மீண்டும் எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற குரல் வலுவாக எழத் தொடங்கி இருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர், இந்த 6 பேரும் சொல்றது தலைவராக நீங்களே இருங்க, ஆனால் ஒன்றிணையணுன்றாங்க. இப்போ எடப்பாடி தலைமைக்கு ஆபத்து இல்லை,
அதை ஓபிஎஸ் சசிகலா ஏற்றுக்குருவாங்களா? இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஸ்டாண்டு வந்து இல்லை, அது முடியவே முடியாது அப்படிங்கிறது ரொம்ப உறுதியாக இருக்குது. இப்போ இதை தாண்டி அவர் இந்த நிலைப்பாட்டிலே ரொம்ப உறுதியாக இருக்கிறார் அப்படின்னா கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு 2026 இந்த தேர்தலுக்குள்ள எப்படி மாறும் நினைக்கிறீங்க?
கட்சி உடையும். நீங்கள் ஒரு உண்மையை ஒத்துக்கணும். நான் சொல்றது வந்து உங்களுக்கு வருத்தம் அளித்தாலும், அதாவது என்னன்னா, அதிமுகன்ற கட்சி with Edappadi or without Edappadi 26 எலெக்ஷன்ல பிஜேபி நோக்கி நகர்வது தவிர்க்க முடியாது. தொடர்ந்து வாஷ் அவுட் ஆகிட்டு பிஜேபி வேணாம்னா கண்டிப்பாக அவரை வந்து அதிமுக உள்ள இருக்கக்கூடிய சீனியர்ஸ் வந்து கேள்வி கேட்பாங்க. இது பாருங்க, நான் வந்து இவங்களெல்லாம் சேர்த்துக்க மாட்டேன், பிரிஞ்சு போனவங்க பிரிஞ்சு போனவங்க தான்ற ஸ்டாண்டில் ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தாருன்னா அவர் நகர்த்தப்படுவார். ஓபிஎஸ்க்கு நடந்தது எடப்பாடிக்கு இருக்கலாம். அவர் பிஜேபி எதிர்க்கிறதுன்றது சித்தாந்த ரீதியிலான எதிர்ப்புனா அதை மதிக்கலாம், அது கிடையாது. அண்ணாமலை ரொம்ப இழிவுபடுத்தினார் எடப்பாடியை. அது வந்து எந்த மனிதனையும் அவனோட சுயமரியாதை சுரண்டி பார்த்தீங்கன்னா கோவம் இருக்கும். அதனால அவர் வெளியில வந்தார். அதிமுக பாஜக உறவு இல்லைன்னு சொல்றதுக்கு 20 நாள் முன்னால என்டிஏ கூட்டத்தில் மோடிக்கு வலது பக்கத்தில் உட்காந்துருந்த தலைவர் எடப்பாடி. அப்புறம் எங்க கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக அவர் ஏன் எதிர்க்கிறாரு? எடப்பாடி தான் அடம்பிடிக்கிறாரு, நான் சேர்த்துக்க மாட்டேன்னு. அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாவிட்டால் இவர்கள் தங்களுடைய கோரிக்கையை மேலும் வலுப்படுத்துவார்கள். அப்ப கட்சிக்குள்ள மேலும் நெருக்கடி முற்றும் என்று தான் நான் பார்க்கிறேன். 26ல திமுகவை எதிர்க்கணும், எதிர்கொள்ளணும் களத்துலனா மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவோட உதவி அதிமுகவுக்கு கண்டிப்பாக வேணுங்க. நான் ரியாலிட்டியை சொல்றேங்க, அது என் விருப்பம் இல்லைங்க, that's a fact. திமுக அரசுல நிறைய தவறுகள் நடக்கின்றன. இப்படியே போச்சுன்னா வந்து 26ல வந்து மறுபடியும் வந்து இதே மாதிரியான நிலைமை தொடருமையானால் அது தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது. ஒரு வலுவான எதிர்கட்சி, மிக வலுவான எதிர்கட்சி தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஆகவே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கை அடிப்படையில் வரவேற்கத்தக்கது.
ஐ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்முடைய இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு மணி அவர்கள். அவரிடம் நடப்பு அரசியல் குறித்து விவாதிக்கலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் வணக்கம். நன்றாக இருக்கு.
இப்போ தமிழக அரசியல் வட்டாரத்தில் வேறு சில இரண்டு விஷயங்கள் குறித்து பேசலாம். அதில் அதிமுக மையப்படுத்தின விஷயம் சார். அதிமுகக்குள்ள திடீர்னு உட்கட்சியில சில கோஷங்கள், அதாவது எல்லாரும் ஒன்றிணையணும் அப்படின்ற ஒரு விஷயம், இது வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் தோல்வியை ஒட்டி இந்த விஷயங்கள், ஏன்னா தோல்விக்கான காரணங்கள் என்ன அப்படின்ற அந்த கூட்டங்கள்லாம் நடத்தப்படும் போது அதில் ஒரு சில நிர்வாகிகளுடைய கோரிக்கை, ரீசெண்டாக முன்னாள் அமைச்சர்கள் சந்திச்சாங்கன்னு வெளிவந்த தகவல்கள், அதில் என்ன பேசினாங்கன்ற தகவல்கள், இந்த வகையில் அதிமுக சம்பந்தப்பட்ட பேசுபொருள் எழுந்திருக்கு. அதிமுகக்குள்ள என்னதான் நடக்குது, இப்போதைய சூழல் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
இல்லை, அதிமுகவுக்குள்ள மீண்டும் எல்லாரும் ஒன்றிணைய வேண்டும் என்ற குரல் வலுவாக எழத் தொடங்கியிருக்கிறது. முன்னாள் அமைச்சர்கள் 6 பேர், Velumani, Thangamani, CV Shanmugam, Sengottaiyan, Natham Viswanathan, KP Anbazhagan, 6 பேர் வந்து எடப்பாடி பழனிசாமி சேலத்தில் அவருடைய வீட்டில் சந்தித்து ரொம்ப நேரம் பேசியிருக்காங்க.
Sengottaiyan, Natham Viswanathan.
பட் எடப்பாடி வந்து அதுக்கு ஒத்துக்கல. சரி, அடுத்த மாதம் பேசலான்னு அவர் தள்ளி வச்சதா தகவல் இருக்குது. இந்த தகவல் வெளியில் வந்து 3 நாள் ஆகுது. இதை இந்த 6 பேரும் மறுக்கலை. அதனால் இது உண்மையான தகவல் என்பது அதிலிருந்து ஊர்ஜிதமாகுது. ஒன்றுபட்ட AIADMK தேவை என்று சராசரி AIADMK தொண்டன் ஒவ்வொருவரும் நினைக்க ஆரம்பித்திருக்கிறார்கள். எடப்பாடி தான் அடம்பிடிக்கிறாரு, நான் சேர்த்துக்க மாட்டேன்னு. அவர் தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாவிட்டால் இவர்கள் தங்களுடைய கோரிக்கையை மேலும் வலுப்படுத்துவார்கள். அப்போ கட்சிக்குள்ள மேலும் நெருக்கடி முற்றும் என்று தான் நான் பார்க்கிறேன். ஒன்றுபட்ட AIADMK கண்டிப்பாக தமிழ்நாட்டுக்கு இப்போதைய தேவை. ஏன்னா தொடர்ந்து அதிமுக தோற்று கொண்டிருப்பதும் அதிமுக பலவீனம் அடைவதும் தமிழ்நாட்டு அரசியலுக்கு நல்லது கிடையாது. அதிமுகன்றது வந்து நத்தம் விஸ்வநாதனோ ஓபிஎஸ்ஓ இபிஎஸ்ஓ கிடையாதுங்க. அந்த அந்த வாக்கு வங்கி அது எங்கே போக போகுதுன்றது தான். இவங்க அடிச்சுக்கின்னு பிரிஞ்சாங்கன்னா அந்த வாக்கு வங்கி ஒன்று பிஜேபிக்கு போவோம், இல்லை நாம் தமிழருக்கு போவோம், இல்லை எங்கெங்கேயோ போவோம். அது அந்த வாக்கு வங்கி திமுகவுக்கு போகாது. அப்போ வலுவான எதிர்கட்சி இல்லாமல் போவது என்பது தமிழ்நாட்டுக்கு மிக மிக ஆபத்தானது. ஒரு நல்ல அரசுக்கான அடையாளம் ஆளும் கட்சி பலவீனமாக இருக்கலாம், எதிர்கட்சி பலவீனமாக இருக்கக்கூடாது. அந்த விதத்தில் அதிமுக ஒன்றுபட வேண்டும் என்ற இந்த முயற்சி வரவேற்கத்தக்கது. ஆனால் எடப்பாடி ரொம்ப அடம் பிடிக்கிறார் என்பதுதான் இதில் இருக்கக்கூடிய ரொம்ப டிஸ்டர்பிங்கான ஒரு ஃபேக்டராக இருக்குது.
இல்லை, அவர் அடம் பிடிக்கிறார் அப்படின்றத ஒரு விஷயத்தை தாண்டி இதில் வந்து அதிமுகனுடைய வாக்கு சதவீதம் அப்படின்றது ஸ்டேபிளாக வச்சிருக்காங்கன்ற ஒரு பார்வை ஒரு பக்கம் வைக்கப்படுது. ஆனால் அது வந்து இங்கே வெற்றியாக கன்வெர்ட் ஆகலை அப்படிங்கிறது தான் இங்கே முக்கிய பிரச்சனையாக பார்க்கப்படுது. இதில் நீங்கள் சொல்கிற கோணத்தில் நம்ம எல்லா தலைவர்களும் ஒன்றிணையணும் அப்படின்ற ஒரு கோணத்தில் பார்க்கும் பொழுது ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பெர்செப்ஷன் இருக்குது. உதாரணத்துக்கு ஓபிஎஸ் அவர்களுடைய பெர்செப்ஷன் ஒரு மாதிரி இருக்கும். அவங்க நாளைக்கே திரும்ப வந்து பாஜக கூட்டணி கூட அழைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அது மாதிரியான ஒரு பிரச்சனைலாம் இருக்கும் பொழுது இங்கே உள்ளேயே வந்து பெரிய லெவலில் இந்த தலைமைக்கே பெரிய லெவலில் ஒரு கலகம் ஏற்படுத்திருக்கு, அல்லது தலைமைக்கிண்டு ஒரு போட்டி பெரிய அளவில் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது.
இந்த 6 பேரும் சொல்கிறது தலைவராக நீங்களே இருங்க, ஆனால் ஒன்றிணைணுன்றாங்க. ஸோ எடப்பாடி தலைமைக்கு ஆபத்து இல்லை.
அதை ஓபிஎஸும் சசிகலா ஏற்றுக்குருவாங்களா அப்படின்ற கேள்வி வருது.
அது அவங்க வந்து நாங்கள் பண்ணுறோன்றாங்க. வரக்கூடிய தகவல்கள் நீங்கள் தலைவராக இருங்க, ஆனால் ஒன்றுபட்ட அதிமுகன்றாங்க. அடுத்தடுத்த ஸ்டேஜில் சசிகலா ஓபிஎஸ் வந்து என்ன பண்ணுவாங்கிறது அந்த ஸ்டேஜ் வரும்போது தான் நம்ம சொல்ல முடியும். நீங்கள் சொன்னது ரொம்ப முக்கியமான பாயிண்ட் எதுன்னா, நாளைக்கு ஓபிஎஸ் உள்ளே வந்த பிறகு ப்ரோ பிஜேபி ஸ்டாண்ட் எடுக்கிறாருன்னா என்ன பண்ணுறதுன்றது. வெல், இது வந்து நீங்கள் வந்து இஃப்ஸ் அண்ட் பட்ஸ் அடிப்படையில் அரசியலை பார்க்க முடியாது. நாளைக்கு இது நடந்தனா அது எப்படி போகும், அது நடந்தனா இது எப்படி போகுன்றது ஹைப்போதெட்டிக்கல். அப்படியே அவர் அந்த கோரிக்கையை வைக்கும்பொழுது கட்சி அதை ஏற்றுக்கொள்ளினா நீங்கள் என்ன பண்ணுவீங்க? இப்போ பிஜேபியோட உறவு வேணான்னு எடப்பாடி எடுத்த முடிவு வந்து கட்சியோட பொதுக்குழுவோட முடிவு. அவர் இன்ன வரைக்கும் என்ன சொல்றாரு, பிஜேபி உறவு வேணான்றது நான் எடுத்த முடிவு இல்லை, கட்சி எடுத்த முடிவுன்றார்.
மாவட்ட செயலாளர்கள், பொதுக்குழு உறுப்பினர்கள்லாம் சேர்ந்து
நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து எடுத்த முடிவு. நாளைக்கு ஓபிஎஸ் உள்ளே வந்த பிறகு கட்சி வேறுபட்ட முடிவு எடுக்கணும். ஒரு கட்சி எல்லா நேரத்துலையும் ஒரே மாதிரியான முடிவில் இருக்க முடியாதுங்க. பாலிடிக்ஸ்ன்றது கான்ஸ்டன்ட்லி சேஞ்சிங்க. நிரந்தர நண்பர்களும் கிடையாது, நிரந்தர எதிரிகளும் கிடையாது. நாளைக்கு ஓபிஎஸ் வந்த பிறகு பிஜேபியோட உறவு வேணும்னு அதிமுக ஒரு முடிவு எடுத்துனா என்ன பண்ணுன்றது இன்னைக்கு பொருத்தமற்ற கேள்வி.
அப்படி உத்தரவாதத்தை யாருமே கொடுக்க முடியாது. ஏன் இந்த இதே எடப்பாடியை நாளைக்கு மாறி பேசலாமே, பிரச்சனை அது இல்லை. யாரோட கூட்டணி வைக்கணும்னு முடிவு பண்ணுறதுல அந்த இஷ்யூவில் டிசிஷன்ஸ் நாளைக்கு எப்படி போகுன்றது கிடையாது பிரச்சனை. அதிமுகன்ற கட்சி ஒரு பெரிய கட்சி, 52 ஆண்டு கால கட்சி, 30 ஆண்டு தமிழ்நாட்டை ஆண்ட கட்சி, தமிழ்நாட்டில் அதிக வாக்கு வங்கியை கொண்ட கட்சி. இன்றைக்கி வந்து அது பலவீனமாக இருக்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது. ஏன்னா திமுக அரசில் நிறைய தவறுகள் நடக்கின்றன. இது இப்படியே போச்சுன்னா வந்து 26ல் வந்து மறுபடியும் வந்து இதே மாதிரியான நிலைமை தொடருமையானால் அது தமிழ்நாட்டுக்கு நல்லது கிடையாது. ஒரு வலுவான எதிர்கட்சி, மிக வலுவான எதிர்கட்சி தமிழ்நாட்டுக்கு நல்லது. ஆகவே அதிமுக ஒன்றிணைய வேண்டும் என்ற கோரிக்கை அடிப்படையில் வரவேற்கத்தக்கது. அதை தான் நம்ம பார்க்க முடியும். ஆனால் இஷ்யூஸில் அவங்க என்ன ஸ்டாண்ட் எடுப்பாங்கன்றதை வச்சு நம்ம அந்த கட்சி சிதறி கிடக்கிற கட்சியோட ஒற்றுமை முயற்சிகளை பார்ப்பதோ விமர்சிப்பதோ சரியானதாக இருக்காதுன்றதான் என் பாயிண்ட்.
இப்போ எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய ஸ்டாண்டு வந்து இல்லை, அது முடியவே முடியாது அப்படிங்கிறத ரொம்ப உறுதியாக இருக்குது. ஏன்னா கடந்த ஜூலை 5ஆம் தேதி கொடுத்த பேட்டிலையும் வந்து அதை உறுதியாக சொல்கிறாரு. சசிகலா அவர்களையும் ஓபிஎஸ் அவர்களையும் வந்து கட்சிகளை சேர்க்க முடியாது அப்படின்றத. இப்போ இதை தாண்டி அவர் இந்த நிலைப்பாட்டிலே ரொம்ப உறுதியாக இருக்கிறார் அப்படின்னா கட்சியினுடைய அடுத்த கட்ட நகர்வு 2026 இந்த தேர்தலுக்குள்ளே எப்படி மாறும் நினைக்கிறீங்க?
கட்சி உடையும், அதிமுக ரெண்டாக உடையும். எடப்பாடி பழனிசாமி தன்னுடைய நிலைப்பாட்டை மாற்றிக்கொள்ளாமல் இருந்தால், அதாவது நான் மறுபடியும் சொல்கிறேன் கிலோ, ஒன்று பிரிந்து போனவர்கள் பிரிந்து போனவர்கள் தான், அவர்களுக்கு இடமில்லைன்ற ஸ்டாண்டில் அவர் ரொம்ப உறுதியாக இருந்தார்னா கண்டிப்பாக கட்சி உடையும். உடையுதுன்னா அது தமிழ்நாட்டுக்கு ரொம்ப ரொம்ப மோசமான ஒரு பாதிப்பை தான் ஏற்படுத்தும். நீங்கள் சொல்லக்கூடிய பாயிண்ட் முக்கியமான பாயிண்ட், நான் அதையும் மறுக்கல. பிஜேபி வேண்டான்ற ஸ்டாண்டில் நான் உறுதியாக இருக்கேன், என்ன நடந்தாலும் நான் அதில் உறுதியாக இருக்கேன்னு அவர் சொல்கிறாரு. இந்த 6 பேர் உள்ளே வந்த பிறகு அந்த ஸ்டாண்ட் அப்படியே இருக்குமானா அதுக்கு வாய்ப்பு குறைவு. அந்த ஸ்டாண்ட் டைல்யூட் ஆகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்.
ஸோ அந்த கோணத்தில் தான் நான் என்னுடைய கேள்வி.
கண்டிப்பாக உங்கள் கேள்வி எனக்கு புரியுது. அன்ஃபார்ச்சுனேட்லி அவங்க எப்படி பார்க்குறாங்க அதிமுகக்குள்ளனா பிஜேபியோட போனால் என்ன தவறுன்னு என்ற பார்வை வந்து நான் பார்த்த வரைக்கும் பலருக்கும் வருது. என்னென்னா அங்கே மோடி தான் 5 வருஷத்துக்கு மோடி தான் அங்கே வந்து, இங்கே வந்து தமிழ்நாட்டில் வந்து திமுக கிட்ட ஒரு வலுவான கூட்டணி இருக்குது. அப்போ நம்ம வலுவான கூட்டணி இல்லாமல் எத்தனை நாளைக்கு சண்டை போடுறது? நாளைக்கு அண்ணாமலையை மாற்றிடுறாங்க, வேறு தலைவர் வராரு, நம்ம பிஜேபியோட போகிறதுல என்ன தப்பு? நம்ம எடப்பாடியோட பிஜேபி எதிர்ப்புன்றது ஒன்றும் சித்தாந்த ரீதியாக கிடையாது.
அண்ணாமலை எதிர்ப்பு.
அண்ணாமலை எதிர்ப்பது, அவர் பிஜேபி எதிர்க்கிறதுன்றது சித்தாந்த ரீதியிலான எதிர்ப்புனா அதை மதிக்கலாம், அது கிடையாது. அண்ணாமலை ரொம்ப இழிவுபடுத்தினார் எடப்பாடியை, அமித்ஷாவே கூப்பிட்டு வச்சு இழிவுபடுத்தினார். அது வந்து எந்த மனிதனையும் அவனோட சுயமரியாதை சுரண்டி பார்த்தீங்கன்னா கோவம் ஒரு புழு கூட மிதிக்க மிதிக்க நெளியும். அதனால் அவர் வெளியில் வந்தார். ஏங்க அதிமுக பாஜக உறவு இல்லைன்னு சொல்கிறதுக்கு 20 நாள் முன்னால் என்டிஏ கூட்டத்தில் மோடிக்கு வலது பக்கத்தில் உட்காந்துருந்த தலைவர் எடப்பாடி. அப்புறம் எங்க கொள்கை ரீதியாக சித்தாந்த ரீதியாக அவர் ஏன் எதிர்க்கிறாரு? அண்ணாமலை தான் உங்களுக்கு ஸ்டம்பிளிங் பிளாக்கு. நீங்கள் கேட்குற கேள்வி ரொம்ப முக்கியமானது. நீங்கள் சரியான பாயிண்ட்டுக்கு வந்திருக்கீங்க. இந்த 6 பேர் ஒன்றுபட்ட அதிமுக வேண்டும் என்று சொல்லுவது அந்த அந்த வைக்கக்கூடிய கோரிக்கை வெற்றி பெருமையானால், அவர்களுடைய குரல் வலு பெருமையானால், ஓபிஎஸ் சசிகலாலாம் உள்ள வருவார்களே ஆனால் நிச்சயமாக எடப்பாடியோட இந்த ஆன்டி பிஜேபி ஸ்டாண்ட் நிற்காது. அவங்க 26ல் வந்து பிஜேபியோட பாமகவோட ஒரு வலுவான மெகா அலையன்ஸ், திமுக தான் பொது எதிரி அவங்களுக்கு. கிட்டத்தட்ட பல கட்சிகளுக்கு இன்றைக்கி அந்த நிலைமை வந்துடுச்சு. திமுக தான் பொது எதிரின்ற நிலைமை வந்துடுச்சு. அப்படி இருக்கும்போது பிரதான எதிர்கட்சியான அடுத்த ஆட்சி அமைக்க வாய்ப்புள்ள அதிமுக ஒரு மெகா அலையன்ஸை ஃபார்ம் பண்ண தான் விரும்பும். அந்த மெகா அலையன்ஸ்குள்ளே பிஜேபியையும் வச்சுக்க தான் அவங்க விரும்புவாங்க. இது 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 இப்படி தான் போவோம். எடப்பாடியால் அந்த கட்டத்தில் பிஜேபி வேணான்னு சொல்லக்கூடிய வல்லமை எடப்பாடிக்கு இருக்காது. ஏன்னா அவர் தலைமையில் 3 தேர்தல்களில் கடுமையான தோல்விகளை அவங்கள பார்த்துருக்காங்க. எக்ஸப்ட் அசம்பிளி 60 சீட் ஜெயிச்சாங்க, பட் பவர் போயிடுச்சு. 19ல் வாஷ் அவுட், 21ல் எதிர்கட்சி அந்தஸ்து ஓரளவு பரவாயில்ல, லோக்கல் பாடி வாஷ் அவுட், 24 ஃபுல்லாக வாஷ் அவுட். தொடர்ந்து வாஷ் அவுட் ஆகிட்டு பிஜேபி வேணான்னா கண்டிப்பாக அவரை வந்து அதிமுக உள்ள இருக்கக்கூடிய சீனியர்ஸ் வந்து கேள்வி கேட்பாங்க. இது பாருங்க, நீங்கள் அவர் நான் வந்து இவங்களெல்லாம் சேர்த்துக்க மாட்டேன், பிரிஞ்சு போனவங்க பிரிஞ்சு போனவங்க தான்ற ஸ்டாண்டில் ரொம்ப அடமெண்ட்டாக இருந்தாருன்னா அவர் நகர்த்தப்படுவார். ஓபிஎஸ்க்கு நடந்தது எடப்பாடிக்கு நடக்கலாம்.
இல்லை சார், இப்போ இதில் அலைன்ஸ் விஷயத்தில் முக்கியமான ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கணும் அப்படின்னு பார்க்குறதா, இல்லை இந்த பிரிந்து போன தலைவர்களை ஒன்று சேர்த்தா அதிமுகனுடைய ஒரு கட்டமைப்பு அப்படிங்கிறது மீண்டும் ஸ்ட்ராங் ஆயிரும் அப்படின்ற பார்வையில் எடுத்துக்கிறேன்.
அதாவது இந்த தலைவர்கள் ஒன்று சேர்ந்து அதிமுக உருவாவது நம்பர் 1. ஆனால் அப்படி உருவாகிற அதிமுக கண்டிப்பாக பிஜேபிக்கு எதிராக நிற்கணும், நிச்சயமாக நிற்கணும். அப்படி அவங்க நிற்கலை அப்படின்னாங்கன்னா that's very sad. சரி, இன்னொரு பக்கம் இவங்க இந்த 6 பேர் அதிமுக அவங்களோட குரல் அதிகமாகும், இந்த 6 பேரோட எண்ணிக்கை அதிகமாகும், எழுதி வச்சுக்கோங்க. எடப்பாடியோட எண்ணிக்கை குறையும். அப்படி குறைஞ்சு அதிமுக 2ஆ உடஞ்சி பிரிஞ்ச அதிமுக அதில் 2ஆ உடையுதுன்னா ஞாபகம் வச்சுக்கோங்க, எடப்பாடி தனிமைப்படுத்தப்படுவார். அந்த இடத்துலையும் அதிமுக பிஜேபியை நோக்கி நகரும். கிலோ, உங்கள் கேள்வி எனக்கு புரியுது, உங்கள் எங்கே வரீங்கன்னு எனக்கு புரியுது. நீங்கள் ஒரு உண்மையை ஒத்துக்கணும். நான் சொல்கிறது வந்து உங்களுக்கு வருத்தம் அளித்தாலும், அதாவது என்னென்னா, அதிமுகன்ற கட்சி with Edappadi or without Edappadi 26 எலெக்ஷனில் பிஜேபி நோக்கி நகர்வது தவிர்க்க முடியாது. ஏன்னா டெல்லியில் பவர் இருக்குது. நான் இது என் விருப்பமாக சொல்லலை கிலோ, சத்தியமாக என் விருப்பம் இல்லை.
இல்லை, நிச்சயமா எடப்பாடியும் அதை கன்சிடர் பண்ணுவார் அப்படின்ற பார்வையில் தான் நான் அதை கேட்குறேன்
இந்த எடப்பாடியோட பிஜேபி எதிர்ப்பே சித்தாந்த ரீதியிலானது கிடையாது, தனி மனித பிரச்சனை அது.
சார். அதை தான் நானும் சொல்றேன். அண்ணாமலை எதிர்ப்பு தான் கடைசி தடவை பேட்டி கொடுக்கும்போது அந்த காரணத்தை தான் சொல்றேன்.
அண்ணாமலையால வந்த வேணங்க இது. 2010
நாளைக்கே அண்ணாமலை மாற்றப்பட்டுட்டு மறுபடியும் சேர்ந்துருவாங்க.
எந்த பிரச்சனையும் கிடையாதுங்க அவருக்கு. 2019 அலையன்ஸ் இருந்ததுன்னா இன்னைக்கு பாஜக, அதிமுக, பாமக, தேமுதிக சிறிய கட்சிகளோட அலையன்ஸ் இருந்திருந்ததுன்னா இன்னைக்கு அவங்க ஒரு 12லேருந்து 15 சீட் அடிச்சிருப்பாங்க. எழுதி வச்சுக்கோங்க.
திமுகவுக்கு 40 சீட்டு கேக்குவாக்கு வந்திருக்காது. இது வந்து திமுக கூட்டணியில் உள்ள எல்லா கட்சிகளுக்கும் தெரியும், இன்க்ளூடிங் DMK. இந்த 40க்கு 40எல்லாம் வந்து உங்களுக்கு வந்து இவங்க செதறி சின்ன பின்னதால தான் வந்தது உங்களுக்கு வந்து. ஆகவே இது ரொம்ப முக்கியமான கேள்வி நீங்கள் கேட்டது. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி ட்ரூத் வந்து ரெண்டு விஷயம். எடப்பாடியோட பிஜேபி எதிர்ப்பு சித்தாந்த ரீதியிலானது கிடையாது. ரெண்டாவது, அதிமுகன்ற கட்சி 26இல் திமுகவை எதிர் ஃபேஸ் பண்ணணும்னா, ஏன்னா திமுக இன்னைக்கு விஸ்வரூபம் எடுத்துடுச்சு. திமுகவோட அதிகார பலம், பண பலம், மீடியா பலம் இதெல்லாம் எதிர்த்து 26இல் எதிர்கட்சிகள் ஒரு ஆட்சி மாற்றத்தை சாதிக்கணும்னா அடிப்படை தேவை முதல் ஸ்டெப்பு மெகா அலையன்ஸ். அங்கே இந்தியா பிளாக் உருவான மாதிரி இங்கே ஒரு பிளாக் உருவாகணும். இல்லாட்டி நீங்கள் திமுகவை வீழ்த்த முடியாது. அவங்க விஸ்வரூபம் எடுத்துட்டாங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இன்றைக்கி வந்து என்டையர் மீடியா யார் கண்ட்ரோலில் இருக்குது? அங்கே மோடி கவர்மெண்ட்டில் கோடி மீடியானா இதுவும் கோடி மீடியா தான். கோடி மீடியானா மடியில் உட்காந்துருக்க மீடியா. மோடி கோடின்னு சொல்லாடல் இல்லை. இது மோடி கோடி மீடியானா சொல்படி கேட்டு மடியில் உட்காந்துருக்க மீடியா.
ஆன்டி இன்கம்பன்சிலாம் கை கொடுக்காதுங்க சார்.
யாருக்கு? எதிர்கட்சிகள் இல்லை.
திமுக ஆட்சி
ஆன்டி இன்கம்பன்சி எப்படி அறுவடை பண்ணுவீங்க நீங்கள்? ஆன்டி
ஒரு பக்கம் மாறுவதற்கான வாய்ப்புகள் குறைவா இருக்கு அப்படின்றீங்க.
இன்கம்பன்சி கண்டிப்பாக இருக்குங்க. 5 வருஷம் ஆட்சி பண்ணிட்டு ஃபீல்டுக்கு போகும்போது எந்த கவர்மெண்ட்டாக இருந்தாலும் ஆன்டி இன்கம்பன்சி இருக்கும். பட் அறுவடை பண்ணுறது எப்படி? இந்த அலையன்ஸ் அவங்க கண்டினியூ பண்ணாங்கன்னா, யார் திமுகவோட இந்த அலையன்ஸ், இந்தியா பிளாக்கோட இந்த அலையன்ஸ், திமுக, காங்கிரஸ், 2 இடதுசாரிகள், விசிகா, மதிமுக, இஸ்லாமிய அமைப்புகள், இவங்க இந்த அலையன்ஸை ஸ்டாலின் வந்து 3 எலெக்ஷனில் மெயின்டைன் பண்ணியிருக்காரு. ரொம்ப பிரமாதமான விஷயம். நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம். கலைஞர் கூட ஒரு அலையன்ஸை 2 எலெக்ஷனில் வச்சது கிடையாது. ஒரு 3 எலெக்ஷனில் வச்சு 3லையும் ஜெயிச்சிருக்காங்க. ஒருவேளை இந்த அலையன்ஸ் அப்படியே தொடர்ந்து எதிர்த்தரப்பில் இதே மாதிரி பிரிஞ்சு கிடக்குதுன்னு வச்சுக்கோங்க. அதிமுக உள்ள அடித்தடி தனியாக நிற்குது, பாஜக தனியாக நிற்குது. நாளைக்கு புது பிளேயர்ஸ் விஜய், சீமான், அவர் சீமான் ஆல்ரெடி இருக்கவர் வந்தாங்கன்னா ஈஸியாக 200 சீட்டு திமுக அடிச்சிடும். ஸ்டாலின் சொல்கிறார்ல 200 ப்ளஸ்ன்னு, அது கண்டிப்பாக சாத்தியம். எதிர்கட்சிகள் இப்படி பிரிஞ்சு கிடந்தா அங்கே எப்படி நீங்கள் வந்து மோடியை வந்து 303லேருந்து 240ஆக குறைக்கிறதுக்கு, எதிர்கட்சிகளோட எண்ணிக்கை ஒரு 230ஆக உயர்றதுக்கும், ஒரு வலுவான எதிர்கட்சிகள் உருவாவதற்கும் அங்கே இந்தியா பிளாக்குன்ற ஒரு கூட்டணி முக்கிய பங்கு வகித்ததோ, அந்த மாதிரி இங்கே திமுகவுக்கு எதிராக ஒரு மெகா அலையன்ஸை நீங்கள் ஃபார்ம் பண்ணலன்னா, அது என்ன பேர் வேணால் வச்சுக்கோங்க, ஃபார்ம் பண்ணலன்னா கண்டிப்பாக உங்களால் டிஎம்கேவை வீழ்த்த முடியாது. கலைஞரை விட அதிகமாக பவரை கையில் எடுத்துட்டார் ஸ்டாலின். இதை புரிஞ்சுக்கோங்க. விஸ்வரூபம் எடுத்துட்டார் ஸ்டாலின். எதிர்கட்சிகளே இல்லை இன்றைக்கி தமிழ்நாட்டில். இந்த இடத்துல நீ 10 வருஷம் மோடி எப்படி இருந்ததோ அந்த மாதிரி இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. நீங்கள் இந்த கவர்மெண்ட்டை 26இல் வீழ்த்தணும்னா புரிஞ்சுக்கோங்க, முதல் விஷயம் மெகா அலையன்ஸ் இருக்கணும் உங்களுக்கு. சரியான உதாரணம், அங்கே இந்தியா பிளாக் இருந்த மாதிரி இங்கே ஒரு பிளாக், ஒரு அலையன்ஸ் இருக்கணும்.
Strong mega alliance.
Strong mega alliance இருக்கணும். அதில் ஆப்வியஸ்லி பிஜேபியும் சேர்த்து தான் ஆகணும். கிலோ this a fact.
Yes yes
கிலோவுக்கு பிடிச்சாலும் பிடிக்காட்டியும் this a fact.
எனக்கு இல்லை
இல்லை உங்கள் கேள்வி எனக்கு புரியுது, உங்கள் ஆதங்கம் இல்லை, உங்கள் கேள்வி, உங்கள் ஆதங்கம், உங்கள் வருத்தம் எனக்கு எல்லாமே புரியுது.
இல்லை அந்த கோணத்துல இத
பட் நான் வந்து இது எப்படி இருக்குன்னு சொல்ல வரேன். எடப்பாடியே வந்து ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டுன்றது தனி மனித வருத்தங்களாலையும் வேதனைகளாலையும் வந்ததே ஒழிய அவர் கொள்கை ரீதியாக பிஜேபியோட அவருக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது.
நிச்சயமா அது ஒரு ஐடியாலஜிக்கலாக இருக்கு.
ரெண்டாவது, அதிமுக அடுத்த 2 வருஷம் கட்சி எங்க இது பாருங்க, 26ல் திமுகவை எதிர்க்கணும் எதிர்கொள்ளணும் களத்துலன்னா மத்தியில் ஆட்சியில் இருக்கக்கூடிய பாஜகவோட உதவி அதிமுகவுக்கு கண்டிப்பாக வேணுங்க. நான் ரியாலிட்டியை சொல்கிறேங்க, அது என் விருப்பம் இல்லைங்க, that's a fact. AIADMK சராசரி அதிமுக தொண்டரோட பார்வையிலிருந்து நான் சொல்கிறேன், ஆட்சி மாற்றத்தை தமிழ்நாட்டில் சாதிக்கணும்னா பிஜேபியோட உதவி உங்களுக்கு தேவை ஏதாவது ஒரு ரூபத்தில். அது இல்லாமல் உங்களால் சாதிக்க முடியாது. கிரவுண்டில் நீங்கள் டிஎம்கேவை இன்றைக்கி ஃபேஸ் பண்ண முடியாதுங்க. அவங்ககிட்ட பணம் இருக்குது, பலம், அதிகார பலம் இருக்குது, மீடியா பலம் இருக்குது, கூட்டணி பலம் இருக்குது. இதை வச்சு நீங்கள் எப்படி அவங்கள மாற்றி காமிப்பீங்க?
ஏன்னா பாஜகவே தடுப்பாங்க, வலுவான கூட்டணி வைக்க முடியாத அளவுக்கு பாஜகவே தடுப்பாங்க.
அதனால்
ஏன்னா அவங்க சில கட்சிகள் அவங்க கூட்டணிக்கு எடுப்பாங்க.
இல்லை எல்லாரும் ஒன்று சேர்ந்தாதான் முடியும். 3 ADMK
இல்லை சேர்த்துக்கலன்ற இடத்துக்கு வந்தாங்க சார், ஒருவேளை அந்த இடத்துக்கு வந்தா.
ஆமாம் சேர்த்துக்காம இல்லைன்னா அவங்க ஏடிஎம்கேவும் அவங்க சிதைப்பாங்க. அதனால் இது எடப்பாடின்னு தனி நபராக பார்க்க வேணாம். ஆன்டி பிஜேபி ஸ்டாண்டு எடுக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு ஏடிஎம்கேக்குள்ள ஸ்பேஸ் வந்து ஷ்ரிங்க் ஆகிட்டு இருக்கு. கிலோ இதுதான் அதிமுகவுக்கு இப்போ இருக்கக்கூடிய பிஜேபி எதிர்ப்புன்ற ஸ்டாண்டில் உறுதியாக இருக்கக்கூடிய ஒரு தலைவருக்கு, whether it is Edappadi XYZ, அந்த ஸ்டாண்டுக்கான ஸ்பேஸ் ஏடிஎம்கேக்குள்ளே ஷ்ரிங்க் ஆகிக்கிட்டே இருக்கு. நீங்கள் ஒரே நேரத்தில் 2 எதிரிகளை ஃபேஸ் பண்ண முடியாது, திமுகவையும் பிஜேபியும். இதுதான் ஏடிஎம்கேவோட ப்ரெடிக்கமெண்ட், அவங்களோட டைலமா இதுதான். பார்ப்போம் என்ன நடக்குது.
ஓகேங்க சார், பொறுத்திருந்து பார்ப்போம் சார். பல்வேறு அரசியல் நிகழ்வுகள் சார்ந்த உங்களோட பார்வைகளையும் கருத்துக்களையும் எங்களோடும் எங்கள் மூலமாக மக்களோடும் பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி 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 நன்றி.